Hi dears, welcome back to channel. எல்லாரும் எதிர்பார்த்த ஹாப்பியான நியூஸ் தான். பேராமெடிக்கலில் வரக்கூடிய பிடபிள்யூடி, அதாவது மாற்றுத்திறனாளி ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ரேங்க் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதை நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணணும், என்னெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, ஸோ எப்படி நீங்கள் அட்டன் பண்ணுறது, ஸோ இதை பற்றி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து கமெண்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து யாருக்கெல்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க, ஸோ உங்களுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் தேவை, ஸோ ரேங்க் லிஸ்ட்டு ரிலீஸ் பண்ண எல்லாருமே சென்னைக்கு போகணுமா, ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய சேனலை இதை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து எல்லோரும் எதிர்பார்த்த பேராமெடிக்கலில் பிஎஸ்சி கோர்சஸ்க்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணீங்களோ ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ரேங்க் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து ஃபஸ்ட்டு கேட்டகரியில் எப்போவுமே வந்து ஸோ மாற்றுத்திறனாளிக்கு வந்து ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணி ஸோ அவங்களுக்கான சர்டிஃபிகேட்லாம் செலக்ட் பண்ணி கரெக்டானு சொல்லி செக் பண்ணதுக்கப்புறம் ஸோ அவங்களே வந்து கவுன்சிலிங்க்கான கூப்பிட்றாங்க. ஸோ அதுக்கடுத்து ரேங்க் லிஸ்ட் வந்து ஸோ நார்மல் பீப்புள்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அண்ட் பிடபிள்யூடி கேட்டகரி பொறுத்தளவு ஸோ இப்போதைக்கு வந்து அவங்களுக்கான கவுன்சிலிங் வந்து டுவெண்ட்டி த்ரீ செவன் ஸ்டார்ட் ஆகுது, டில் டுவெண்ட்டி ஃபைவ் செவன் வரைக்கும் டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டேட்டில் வந்து மருத்துவ கல்வி இயக்கம் ஆராய்ச்சி அண்ட் கீழ்பாக் சென்னை, ஸோ அங்கே வந்து அவங்க அசம்பிள் ஆகணும். ஸோ அவங்க சர்டிஃபிகேட் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் கூடிய சீக்கிரம் வந்து நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதில் யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்காங்களோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் தான் கவுன்சிலிங் அட்டன் பண்ணணும். ஸோ எல்லாருமே வந்து பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள், ஒன் பை ஒன்னாக ரிலீஸ் பண்ணுவாங்க. அண்ட் ஒன்ஸ் உங்களுக்கான ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணதுமே நீங்கள் வந்து சென்னை போகணுமான்னு கேட்டால் ஸோ நீங்கள் வந்து தேவையில்லை. ஒன்லி வந்து பிடபிள்யூடி கேட்டகரி அவங்க எல்லாருமே வந்து அப்ளை பண்ணும்போது சர்டிஃபிகேட் வந்து அவங்க வந்து அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே கரெக்டானு சொல்லி செக் பண்ணுறதுக்காக மட்டும்தான் அவங்கள வந்து டேரெக்டாக வந்து மீட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு யாருக்கெல்லாம் ரிலீஸ் ஆகுதோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து சென்னைக்கு போக வேணாம். ஸோ செலக்ட் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டேரெக்டாக நீங்கள் வந்து கவுன்சிலிங்க்கு ஸோ நீங்கள் அட்டன் பண்ணலாம், உங்களுக்கான காலேஜ் செலக்ட் பண்ணலாம். ஸோ எல்லாமே ஆன்லைன் ப்ராசஸ் தான். ஸோ முன்னாடி எல்லாமே வந்து டேரெக்டாக நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இப்போ எல்லாமே வந்து ஆன்லைன் ப்ராசஸ் தான். அண்ட் நீங்கள் எப்படி கவுன்சிலிங் அட்டன் பண்ணணும், ஸோ எப்படி காலேஜ் செலக்ட் பண்ணணும், எப்படி செலக்ட் பண்ணால் சீட் கிடைக்கும், ஸோ அது எல்லாமே நான் ஒன் பை ஒன்னாக ரிலீஸ் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank for வாட்சிங், keep supporting me. Thank you.